கரும்புற்ற பொழில் தோறும் விரும்புற்ற குயில் கூவ துறந்துற்ற குளிர்வாடையதனாலும் துளங்குற்ற மறுவாளி விரைந்துற்ற படியால் தொடர்ந்துற்று வருமாதர் வசையாலும் அரும்புற்ற மலர் மேவும் செழுங்கொற்ற அணையால் அடைந்திட்ட விடை மேவும் மணியாலும் அழிந்துற்ற மடமானை அறிந்தற்றம் அது பேணி அசைந்துற்ற மதுமாலை தரவேணும் கருங்கொற்ற மதவேழம் முனிந்துற்ற கலைமேவி சுரந்துள்ள மடமானின் உடனே சார் கரும்புற்ற வயல் சூழ பெரும்பற்ற புலியூர் களம் பற்றி நடமாடும் அரண் வாழ்வே இருந்துற்று மலர் பேணி இடும்பத்தர் துயர் தீர இதம் பெற்ற மயிலேறி வரு கோவே இனம் துற்ற வரும் சூரன் உருண்டிட்டு விழவேல் கொண்டெறிந்திட்டு விளை அடு பெருமாளே. இனம் துற்ற வரும் சூரன் உருண்டிட்டு விழவேல் கொடுந்தெறிந்து விளையாடு பெருமாளே.